ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மக்கள் பணியாற்றுவதற்காக சினிமாவிலிருந்து அரசியலுக்கு போனாலும் சினிமாவில் தொடர்ந்து நடிக்க வேண்டும் என்கின்ற ஆசை எம்ஜிஆருக்கு இருந்து கொண்டே இருந்ததாம். முதன்முறை முதல்வராக பதவியேற்றதும் முக்கிய அதிகாரிகளிடம், முதல்வராக இருக்கும் நான் சினிமாவில் நடிக்கலாமா, சட்டம் என்ன சொல்கிறது என கேட்டாராம் எம் ஜி ஆர். முதல்வர் பதவியில் இருந்தாலும் நீங்கள் சினிமாவில் நடிக்கலாம் என அதிகாரிகள் சொன்னாலும் எம்ஜிஆருக்கு அது சாத்தியப்படவில்லையாம். தமிழகத்தின் முதல்வராக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டாராம் எம் ஜி ஆர். முதல்வருக்கான கடமை அதிகம் என்பதால் அவரால் சினிமாவில் கவனம் செலுத்த முடியாமல் போனதாம். ஆனாலும் கமலஹாசன், பாக்யராஜ், சத்யராஜ், பாரதிராஜா ஆகியோருடன் நேரம் செலவழித்து தனது சினிமா ஆசையை அவர் தீர்த்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசியாக மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தை இயக்கி நடித்தாராம். அதுதான் அவரின் நடிப்பில் வெளியான கடைசி திரைப்படமாகும். முதல்வரான பின் தன்னை நேசிக்கும் கமல், பாக்யராஜ், சத்யராஜ், பாரதிராஜா ஆகியோரின் படங்களை தவறாமல் பார்த்து தனது கருத்துக்களை சொல்லி வந்தாராம். அதோடு அந்த படங்களின் வெற்றி விழாக்களிலும் எம் ஜி ஆர் கலந்து கொண்டாராம். ஒரு கட்டத்தில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு எல்லாவற்றிலிருந்தும் விலகினாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் எம்ஜிஆரின் கட்சி வெற்றி பெற்று முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் பதவியேற்கும் தேதியும் குறிக்கப்பட்டதாம். அப்போது அவர் ஸ்ரீதரின் இயக்கத்தில் மீனவ நண்பன் என்கின்ற படத்தில் நடித்து கொண்டிருந்தாராம். எனவே ஸ்ரீதரை அழைத்து படத்தை முடிக்க எத்தனை நாட்கள் தேவைப்படும் என எம் ஜி ஆர் கேட்க, இரண்டு நாட்கள் கால்ஷீட் கொடுத்தால் முடித்து விடுகிறேன் என அவர் சொல்ல எம்ஜிஆரும் சம்மதித்தாராம். மீனவ நண்பன் படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி எடுக்கப்பட்டதாம். காட்சிப்படி கடலில் படகில் சென்று கொட்டும் மழை இடி மின்னலுக்கு இடை நடுவே நம்பியாருடன் எம் ஜி ஆர் சண்டை போட வேண்டுமாம். எம்ஜிஆரும் தயாராக இருந்தபோது அவரிடம் வந்த ஸ்ரீதர், மழை எதுவும் வேண்டாம், நீங்கள் சண்டை போடுங்கள், இடி மின்னல் மட்டும் சேர்த்து கொள்ளலாம் என சொல்ல எம்ஜிஆருக்கு புரியவில்லையாம். இன்னும் சில நாட்களில் முதல்வராக பதவியேற்கப் போகிறீர்கள், மழையில் நனைந்து காய்ச்சி வந்து காய்ச்சல் வந்துவிட்டால் என்ன செய்வது என அவரின் மீதான அக்கறையை ஸ்ரீதர் சொன்னபோது, தொழில் என வந்துவிட்டால் அதற்கு உண்மையாக இருக்க வேண்டும், எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது என சொல்லி மழையில் சண்டை போட்டு நடித்தாராம் எம்ஜிஆர். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.